அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன அது பதிவு வந்து நான் போட போகிறேன்னா, YouTube வந்து நம்மளோட வந்து லாக் அவுட் ஆயிடுச்சு. தெரியுமா தெரியலன்னு தெரில. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு என்னன்னு தெரில. நம்மளோட YouTube வந்து போயிருச்சு. அது வந்து 28 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. அது என்ன ஆகும் ஏதாகும்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ட்ரை பண்ணி போட பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து நான் நியூவாக வந்து ஒரு YouTube channel வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். DhanaAlappharai அப்படின்னு சொல்லி ஒரு YouTube channel ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். எல்லாருமே இது நாள் வரையும் சப்போர்ட் பண்ண அனைவரும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுற ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம YouTube வந்து போயிருச்சு. அதுதான் ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஆயிடுச்சு என்னோடய இது. அதுதான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நான் அதுக்கு அந்த ப்ராசஸ் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். எதனால் போச்சு என்னென்னன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் ஷார்ட்ஸில் சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். Thank you.